Hi friends, welcome to Bakkiyam creational channel. உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ போட போகிறோம்னா, சூப்பரான சுவையான ஒரு மருத்துவ குணம் கொண்ட நெல்லிக்காய் ஊறுகாய் தாங்க போட போகிறோம். அந்த ஊறுகாய் எப்படி போடுறது, ஊறுகாவில் என்னென்ன சேர்த்து எப்படி நம்ம ஊறுகாய் போட்டால் ஆறு மாதம் ஒரு வருஷம் ஆனாலும் கெடாமல் இருக்கிறதுக்கு எப்படி நம்ம ஊறுகாய் போடுறது அப்படிங்கிறத இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். வாங்க, அதுக்கு நெல்லிக்காய் எப்படி பக்குவமாக நம்ம ப பக்குவப்படுத்தி என்னென்ன ஜாமான் சேர்த்து ஊறுகாய் போடலான்னு உங்கள்கிட்ட சொல்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை ஃபுல் வீடியோவாக பாருங்கள், கட் பண்ணி கட் பண்ணி பார்க்காதீங்க. நம்ம ச வீடியோவை பார்த்துட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகே பாய். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். Welcome to Bakkiyam creational channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ போட போகிறோம்னா, நெல்லிக்காய் தாங்க ஊறுகாய் போட போகிறோம். அதுக்காக பாருங்கள், நெல்லிக்காய் எவ்வளோ நெல்லிக்காய் இருக்குது பாருங்கள். சூப்பரான நெல்லிக்காயை வச்சு நம்ம இதில் எப்படி ஊறுகாய் போடுறது அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ரெண்டாவது, இதில் வந்து நிறைய ஒரு மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த நெல்லிக்காயில் வந்து நிறையா மருத்துவ குணங்கள் இருக்குது. சுகருக்கெல்லாம் ரொம்பவே நல்லது. அதனால் இது எப்படி ஊறுகாய் போடுறது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? போய் எப்படி இந்த நெல்லிக்காயை ஊறுகாய் போடுறது அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். இப்போ இண்டக்ஷனை நான் ஆன் பண்ணிக்கிறேன். இண்டக்ஷனை ஆன் பண்ணி இப்போது நான் வந்து இண்டக்ஷனில் ஒரு செம்பு தண்ணியை ஊற்றி வச்சுக்கிட்டேன். மேலே இந்த இட்லி பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கிடுவோம். இதை வந்து நல்லா ஒரு ஆவி காட்டிக்கிடுவோம். இந்த ஊறுகாய் வந்து ரொம்பவே நல்லது. தயிர் சா நம்ம தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, எதுக்கு வேணாலும் வச்சுக்கிட்டு தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். இப்போ நம்ம இட்லி பானையில் எல்லாத்தையும் ஃபில் பண்ணிக்கலாமா? இது போல் நெல்லிக்காய் எடுத்து நம்ம வச்சுக்கிடுவோம். ரொம்பவே ஒரு மருத்துவ குணம் கொண்ட நெல்லிக்காய் தான். எனக்கு நெல்லிக்காயில் ஊறுகாய் போடுறது போடுவோம், பொறுமையாக போடுவோம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் எங்கள் பேத்தி வந்தவங்க, அப்பா நெல்லிக்காய் ஊறுகாய் போட்டு கொடுங்கவா, நாங்கள் சாப்பாட்டுக்கெல்லாம் இல்லை ஸ்கூலுக்கு தொட்டுக்கிறதுக்கு எடுத்துக்கிறோம் அப்படின்னாங்க. அதுக்கு என்னம்மா உடனே நான் செஞ்சு கொடுத்துட்றேம்மான்னு சொல்லிவிட்டு இப்போ நெல்லிக்காய் வந்து எங்கள் பேத்தியே அள்ளி வைக்கிறாங்க, நானும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ லைட்டாக வேகட்டும். நம்ம வெந்ததுக்கப்புறம் இந்த விதை, இதுக்குள்ளே ஒரு விதை இருக்கும். இந்த விதையை எப்படி நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு ஊறுகாய் தாளிக்கிறத உங்களுக்கு சொல்கிறேன் நான். ஓகே, இப்போ நெல்லிக்காய் நம்ம ஒரு ஆவி காட்டிட்டோம் பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இதுக்கப்புறம் இந்த இதுக்குள்ள விதை ஒன்று இருக்கும். ஒவ்வொரு நெல்லிக்காயிலையும் விதை இருக்கும். அந்த விதையெல்லாம் எடுத்துகிட்டு இதை எப்படி நம்ம பிச்சை எடுக்கிறதுன்னு உங்கள்கிட்ட சொல்கிறேன் நான்.
இப்போ இந்த நெல்லிக்காயை வந்து நம்ம இது மாதிரி பிச்சாலே வந்துடுது பாருங்கள், எப்படி வருது பார்த்தீங்களா? இது மாதிரி எடுத்துக்க வேண்டியது. அப்படின்னு நம்ம ஒவ்வொரு இதையும் கட் பண்ணோம்னாலே வந்துடும். இந்தோ அந்த தோலி வர்றதை கூட நம்ம எடுத்துக்கலாம், வர்றதை எடுத்துக்கலாம், வராததை ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது மாதிரி நம்ம எல்லாத்தையும் எல்லா நெல்லிக்காயும் நம்ம பிச்சு விதையை எடுத்துக்கிறோமா. ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த ஊறுகாய். ஒவ்வொரு வரைக்கும் நம்ம கீற்று கீத்தாக வந்துடும் சூப்பராக. பார்த்தீங்களா? இப்போ ஊறுகாய் தாளிக்கிறதுக்காக பாருங்கள், நான் இப்படி நல்லா எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தாளிப்புக்கு என்னென்ன வச்சுருக்கோம்னா, கடுகு வச்சுருக்கோம், மிளகாத்தூள் வச்சுருக்கேன், வெந்தயம் வச்சுருக்கேன், வெல்லம் வச்சுருக்கேன், உப்பு வச்சுருக்கேன், பெருங்காயத்தூள் வச்சுருக்கேன், இதயம் நல்லெண்ணெய் வச்சுருக்கேன். இப்போ எப்படி இதை தாளிக்கிறதுன்னு ஃபஸ்ட்டு உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். முதல்ல வந்து நம்ம கடுகையும் வெந்தயத்தையும் வறுத்துக்கிடுவோம். இப்போது அடுப்பை பற்ற வச்சு எண்ணெய் சட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு வெந்தயத்தை ஃபஸ்ட் போட்டுக்கிறோம். வெந்தயத்தை போட்டு வறுத்துக்கிறோம். ஒன்று ஒரு ரோலாக வறுத்துக்கிறணும். அடுப்பை சீராக வச்சுக்கிறணும், ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. அப்புறம் கடுகை போட்டுக்கிறோம். இது மாதிரி நல்லா பொரிய விட்டுக்கிறேன். பொரிஞ்சிருச்சு. இப்போ இந்த வெந்தயத்தையும் தூக்கி போட்டு ஒன்றா ஒரே கிண்டா கிண்டி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிற வேண்டியது. ஆற விட்டு நம்ம வறுத்துக்கிற வேண்டியது. நவுறுப்பா நவுறுப்பா. இப்போ ஊறுகாய் தாளிக்கிறது நம்ம இந்த சட்டியில் தான் தாளிக்க போகிறோம். காயட்டும். சட்டி நல்லா காஞ்சிருச்சு. நம்ம நல்லெண்ணெய் தான் நான் எடுத்திருக்கேன். இந்த பாருங்க, நல்லெண்ணெய் தான் இப்போ ஊறுகாய்க்கு ஊற்ற போகிறேன். கொஞ்சம் எண்ணெய் தூக்கலாக இருந்தால் தான் நல்லது. அதனால் நான் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் காயுது. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம நெல்லிக்காயை சேர்த்துக்கிடுவோம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தூள், மிளகாத்தூள், காரத்துக்கு எவ்வளோ உங்களுக்கு காரம் தேவையோ அந்த அளவு போட்டுக்கலாம். உப்பு உப்பு வந்து கொஞ்சம் அதிகமாகவே தான் இருக்கணும், அதனால் உப்பு. இப்போ நல்லா ஒரு கிண்டலை கொடுத்துட வேண்டியதை. இது மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஊறுகாய் ரொம்பவே நல்லது. பாருங்கள், வேகும் போதே நல்லா சூப்பராக நம்மளுக்கு நெல்லிக்காவுடைய அந்த தன்மை எப்படி வா இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது. பெருங்காயமும் கடுகும் நான் மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன், இதை சுற்றிக்கிடுவோம். பெருங்காயத்தூளும் கடுகும் பொடி பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போச்சு போட்டாச்சு. இதோட கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க, குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க வெல்லம்னாலே. பெருங்காயத்தூள் வந்து நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறோம். ஒரு ஸ்பூனுங்கிறத விட கொஞ்சம் நம்ம அந்த வாசத்துக்காக தானே. இதோ சூப்பரான நெல்லிக்காய் ஊறுகாய் நம்மளுக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. இது போல் நீங்களும் நெல்லிக்காய் ஊறுகாய் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, இதுக்கெல்லாம் நம்ம வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லா இருக்கும். பார்த்தீங்களா? பெருங்காயம் சேர்த்துருக்கோம், மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம், நம்ம வந்து எண்ணெய் எண்ணெய் நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய் சேர்த்துருக்கோம், கடுகு வெந்தயம் சேர்த்துருக்கோம், உப்பு. அவ்வளோதாங்க. சூப்பரான ஊறுகாய் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. வாங்க, நீங்களும் ஊறுகாய் வேணுன்னா இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
நம்ம Bakkiyam creation சேனலை.